வணக்கம், விநாயகா சவுண்ட் ஸ்பீக்கர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். இன்றைக்கி நான் வீடியோ என்னென்னா வந்து தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் தாலுக்கா குருசாமிபுரம் அப்படின்ற ஊரில் வந்து நமக்கு வந்து ரமேஷ் ஆடியோ அப்படின்ற அண்ணா வந்து நமக்கு வந்து நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து அட்வான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி அண்ணா. பெட்டி வந்து இது வரைக்கும் இல்லாத மாதிரி நல்லா ஹெவியாக வேணும். என்கிட்ட ஒரு அறுபது பெட்டிக்கு மேலே இருக்குது. ஆனால் நம்மகிட்ட பத்து பன்னெண்டு எட்டு பன்னெண்டு நிறைய வச்சுருக்கேன். ஆனாலுமே உங்கள் பெட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் நான் நேரில் வந்திருக்கேன். எனக்காக பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு. ஏன்னா எங்கள் தாலுக்காலே வந்து இந்த மாதிரி பெட்டி யாருக்குமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நல்லா ஹெவியாக போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதே மாதிரி அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியான வந்து மெட்டீரியலை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா போட்டிக்கு போட்டி, ஆடல் பாடல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கோவில் திருவிழா எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்டி வந்து ஸ்பெஷல் பெட்டி இது வந்து அவருக்கு கொடுக்குறது. அதேமாரி பார்த்திங்கன்னா பேருமே வந்து டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காரு அவர். இது வரைக்கும் இல்லாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிரில்லில் வந்து டிஃப்ரெண்ட்டாக பெட்டி கேட்டிருக்காரு. அதையுமே வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்கு. பார்த்திங்கன்னா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பெட்டி எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக பீடிங் போட்டு நல்லா ஹெவியான ஹேண்டில் போட்டுட்டு ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டு கிரில்லு முறுக்கிறதுக்கு எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ரீப்பரும் நல்லா ஹெவியாக கொடுத்துட்டு எப்பயும் யூஸ் பண்ணாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேனட் ஸ்க்ரூலாம் வந்து நல்லா ஹெவியான ஸ்க்ரூ யூஸ் பண்ணிவிட்டு சைடு ப்ளூ கலரில் வந்து நாலு பெட்டி கேட்டிருக்காரு. பிளாக் கலர் வந்து இரநூத்தொம்பது வாட்ஸ் பி ப்ளஸ் போட்டு கேட்டிருக்காரு. அது மட்டும் போட்டு கொடுங்கண்ணா, நம்ம வந்து பெட்டி இனிமேல் வந்து உங்கள்கிட்ட தான் எல்லாமே ஆர்டர் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ரொம்ப ரொம்ப நன்றி. நான் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து நமக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்ததுக்கு. பெட்டி பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவியான பெட்டி அவருக்கு கொடுத்து அனுப்புறது. இது போல் வந்து உங்களுக்கு பெட்டி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனை தெரிகிற நம்பருக்கு வந்து மறக்காமல் கால் பண்ணி கேளுங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து வர்றதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் நேரடியாக வரணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணி விசாரித்து நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அங்கே தேடி உங்களுக்கு பெட்டி வரும். அது மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பெட்டி எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு இவரை பாருங்கள். அவர் என்ன பேர் சொன்னாரோ அதே மாதிரியே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் கிரில்லில் வந்து பேர் போட்டு பெட்டி எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்பீக்கர் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நல்ல ஹெவியான வந்து ஸ்பீக்கரு, ரெண்டு இன்ச்சு வாய்ஸ் காயிலோட வந்து இரநூத்தம்பது வாட்ஸ் கேட்டிருக்காரு. பெட்டி வந்து எல்லாமே வந்து நல்லா க்ரிப்பான இருக்கிற பெட்டி, எந்த பக்கமும் ஏர் லீக்கேஜ் இல்லாத பெட்டி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு டவுட்னாலுமே வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் அதில் வந்து வாட்ஸ்அப்போ இல்லை வந்து காலோ பண்ணி கேளுங்க. ஃபோன் பண்ணிவிட்டு தயங்காதீங்க, என்ன பேசுகிறது எது பேசுறதுன்னு மற்றவங்கக்கிட்ட கொடுத்து பேசாதீங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருக்குதோ அதை நீங்கள் இது வந்து டேரெக்டாக கேளுங்க. இல்லை இதை வந்து சின்ன பசங்க யாராச்சும் பார்த்துருந்தீங்கனாலும் சரி, அப்பா அம்மா வச்சுருக்காங்க செட்டு, நம்ம வந்து வேறு சொந்தக்காரங்க வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை கூப்பிட்டு போயிட்டு காட்டுங்க, எப்படி வந்து வேலை செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து சின்ன சின்ன பசங்களாம் ஃபோன் பண்ணுறாங்க நமக்கு. நம்ம சின்ன பசங்களையும் வந்து மதித்து நம்ம வந்து ஃபோன் எடுத்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம இருக்கிற வேலையை எடுத்து நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு ஃபோன் காலுமே நம்ம வந்து அவாய்ட் பண்ண மாட்டோம். ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில் பிஸியாக இருந்தாலுமே வந்து திருப்பி ஃபோன் பண்ணி என்ன டவுட்டு என்ன இதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து விசாரிப்போம். அதனால தான் வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பரில் வந்து எந்த நம்பர் பிஸியாக இருந்தாலுமே அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எடுப்பாங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு டவுட்னாலுமே வந்து கேளுங்க, உங்களுக்கு வந்து கிளிய கிளியராக வந்து கொடுப்பாங்க. இதேமாதிரி பார்த்தீங்கன்னா பெட்டி லுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் ஆடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து கொடுத்துருக்காரு. டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விநாயகா ஸ்பீக்கர்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி பேர் வேணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு கிரில்லில் போட்டு கொடுக்கலாம். இது வரைக்கும் இல்லாத மாதிரி வந்து ஃபாண்ட்டில் கேட்டிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரமேஷ் ட்ரூ கிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கேட்டிருக்காரு. மூணு தலை சிங்கம் வச்ச மாதிரி. குருசாமிபுரம் அண்ணன் ஃபோன் நம்பர் வந்து அதில் இருக்குது. இந்த மாதிரி பெட்டி வந்து அந்த சைடில் யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணங்கிட்ட பெட்டி போயிருக்கு. அந்த தாலுக்காவில் யாராச்சும் பார்த்துருக்கீங்க இல்லை வந்து தென்காசி மாவட்டத்தில் இந்த வீடியோ யாருன்னா பார்க்குறீங்க அப்படின்னா நேரில் போயிட்டு பெட்டியை பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்துட்டு நமக்கு ஆர்டர் கொடுங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஏஎஸ் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஜோடி ஆர்டர் கொடுத்துருக்காரு அண்ணன். வந்து பார்த்திங்கன்னா எம்டி பெட்டி எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் கிரில் தான். எல்லாமே பார்த்திங்கன்னா லயன் கிரில்லு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா சிங்க முகம் வச்சது, சிறுத்தை முகம் வச்சது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து நிறைய மாடல் இருக்குது. உங்களுக்கு எந்த மாடலில் வேணுமோ வந்து கிரில்லு சொல்லுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். எந்த ஒரு டவுட்னாலுமே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும் என்னென்ன சொல்கிறோம் அப்படின்றத. புது செட்டு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டுன்றவங்க நேரில் வந்துருங்க. ஏன்னா வந்து நிறைய மெட்டீரியல் கேட்குறீங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டவுட்டு கிளியர் பண்ணுறதுக்கு நேரில் வந்தீங்கன்னா தான் உங்களால் வந்து எதுவுமே வந்து நம்மளால் தெளிவாக சொல்ல முடியும். எல்லாமே பேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் வித் கேர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பேக்கிங்கில் வந்து எல்லாமே எழுதி மென்ஷன் பண்ணி எல்லாமே பேக்கிங் ஆயிடுச்சு. வண்டியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேரடியாக கடையாண்டே வர சொல்லிட்டோம் பார்சல் வண்டியை. ஏன்னா பெட்டி நிறைய இருக்குண்ணா வந்து டேமேஜ் ஆகக்கூடாது, எனக்கு நேரடியாக வாங்க, என் கண்ணு முன்னாடி நானே ஏற்றி உங்களுக்கு வந்து கட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறதுனால நேரடியாக வ வர சொல்லிட்டோம். நம்ம கடை முன்னாடி எல்லா பெட்டியுமே வந்து பட்டுக்கோட்டைக்கு போகிறதும் சரி, தென்காசி போகிறதும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடை முன்னாடி எல்லாமே வந்து பேக்கிங் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து வண்டி வந்துருச்சு. ஏ ஒன் ட்ராவல்ஸ் வண்டி வந்துருச்சு நமக்காக வந்து பெட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. பாருங்கள், எல்லா பெட்டியுமே பேக்கிங் பண்ணி நீட் அண்ட் க்ளீனாக வச்சாச்சு. உங்களுக்கு எந்த ஊருக்கு தேவைனாலுமே வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இதே மாதிரியே பார்த்துட்டிங்கன்னா பெட்டி எல்லாமே ஏற்றி உங்களுக்கு வந்து நீட் அண்ட் க்ளீனாக அடுக்கி கண்டெய்னரில் வந்து கட்டி விட்டாச்சு. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். புது புது பெட்டி அடித்தாலுமே எல்லாமே யூடியூப்பில் ஆட் ஆகும். பெட்டி பாருங்கள், எல்லாமே வந்து கட்டி விட்டாச்சு. Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய செட்டுக்காரங்களுக்கும் மைக் செட் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.